இரவு நேரங்களில் காற்றுடன் கூடிய கனமழை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டிலும் பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா மாலை நேரங்கள் மட்டுமே நம்ம எல்லா மழையும் எதிர்பார்க்க முடியாதுங்க. சில மாவட்டத்துல இரவு நேரத்திலும் புரட்டி போடுவதற்கான வாய்ப்பு இருக்கு. உதாரணமா நம்ம சொல்லணும் அப்படின்னா, கடந்த சில நாட்களாக நல்ல ஒரு மழை பொழிவு மேற்கு தொடர்ச்சியில, அதே மாதிரி உள் மாவட்டத்துல சில இடத்துல கூட நல்ல மழை பதிவாயிருக்கு. செங்கம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதே மாதிரி கிருஷ்ணகிரி மாவட்டத்திலும் நல்ல ஒரு மழை பதிவாச்சு. நிறைய விவசாயிகள் மகிழ்ச்சி அடைஞ்சிருந்தாங்க. அதே மாதிரி தேனி மாவட்டங்களிலும் பல பகுதிகளில் மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் மிக அதிகமாக காணப்பட்டிருந்தது. ஆகவே ஒரு தொடர் மழை பொழிவு தமிழ்நாடு முழுவதுமாகவே இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கக்கூடும். ஏன்னா இதே மாதிரி எல்லா நாளுமே வெயிலாவே இருக்க போறதும் கிடையாதுங்க. கண்டிப்பா நம்ம சொல்றோம், வெயிலுடைய தாக்கம் இதே போலவே எல்லா நாளுமே இருக்குமானா இருக்காது. ஒரு சில நாட்கள்ல மாலை மற்றும் இரவு நேரத்துல கனமழை பொறுத்த வரைக்கும் புரட்டி போடும். அது எந்தெந்த மாவட்டத்துல இதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெளிவா நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நீங்க மறக்காம ஒரு லைக்கை போடுங்க. யாராவது இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருந்தீங்கன்னா மறக்காம அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். சரிங்க, இந்த மழை எப்பதாங்க வரப்போகுது, என்ன வெயில் ரொம்ப கொடுமையா இருக்கு வெயிலுடைய தாக்கம் அப்படின்னு கேக்குறீங்களா? கண்டிப்பா நம்ம சொல்றோம். தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய சில நாட்களுக்கு பெரும்பாலான மாவட்டங்கள்ல பகல் நேரங்கள்ல வெயில் கொஞ்சம் கொளுத்ததாங்க செய்யும். அது நம்ம எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா இப்போ நம்ம இருக்கிறது நவம்பர் டிசம்பர் மாதத்துல கிடையாது, நம்ம இருக்கிறது ஏப்ரல் மற்றும் மே மாதத்துக்குள்ள நம்ம போயிட்டு இருக்கிறோம். அதனால இந்த ஏப்ரல் மாதங்கள் அடுத்து வரக்கூடிய மே ஜூன் மாதங்களிலும் வெயிலுடைய தாக்கம் மிக கொடூரமாக தான் இருக்கும். இதுவே ஒரு அக்டோபர் நவம்பரா இருந்தா நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த நேரத்துல எப்படி ஒரு வெயில் வந்தா நம்ம கேட்கலாம், என்னங்க இவ்வளவு வெயில் அடிக்குதுன்னு. ஆனா இப்ப கூட செப்டம்பர்ல கூட போன வருஷம் நல்ல சரியான வெயிலுங்க. மே மாதத்துல எப்படி இருக்குமோ அதே மாதிரி போன வருஷம் செப்டம்பர்ல ரொம்ப கொடூரமான வெயில்லாம் வந்துச்சு. 40 டிகிரி செல்சியஸ்க்கு மேல மதுரையில கூட பதிவாச்சு போன வருஷம், நல்லாவே ஞாபகம் இருக்கு. அதனால வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் இந்த வரக்கூடிய மே மற்றும் ஜூன் மாதங்கள் வரைக்கும் இந்த வருஷம் அதிகமாக தான் இருக்க செய்யும். ஆனா இந்த வெப்பசலன இடிமழை மாலை நேரங்கள் மற்றும் இரவு நேரத்துல வரக்கூடிய மழையை கொஞ்சம் பார்த்தாகணும். இந்த திருவண்ணாமலை மாவட்டத்துல சில பகுதிகள், கிருஷ்ணகிரியில சில பகுதிகள், சேலம், நாமக்கல், திருப்பூர், ஈரோடுல சில இடங்கள்ல, அதுக்கப்புறம் தேனி, தென்காசி, நீலகிரி, கோவை, கன்னியாகுமரின்னு சில மாவட்டத்துல மழை காத்துக்கிட்டு இருக்கு. அதனால தொடர்ந்து நம்ம எச்சரிக்கையாக இருப்போம். கனமழை பொறுத்தவரை மாலை அல்லது இரவில் மட்டுமே ஒரு சில மாவட்டத்துல, அதாவது ஒரு 20 மாவட்டம் 25 மாவட்டத்துக்கு வரலனா கூட ஒரு 5 மாவட்டம் 6 மாவட்டமாவது கண்டிப்பா நமக்கு வரும். அடுத்து வரும் நாட்களிலும் இரவு நேர மழை பொழிவுங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். குறிப்பாக நமக்கு எல்லா இடங்களிலுமே நமக்கு மழை வாய்ப்புகள், மழையினுடைய தீவிரங்கள் மிக அதிகமாக இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக எல்லா மாவட்டத்திற்கும் மழை வரும். இதுல அந்த ஆலங்கட்டி மழையெல்லாம் நம்ம அடுத்த மாசம் தான் எதிர்பார்க்க முடியும். இந்த மாசம் பெரிதளவுல இருக்காது. ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அந்த ஐஸ் மழை எப்பங்க வரும், அப்படியே சில்லுன்னு ஆலங்கட்டி மழையெல்லாம் எப்போ வரும்னு கேட்டிருந்தீங்க. அதெல்லாம் மே மாதத்துல அதிகமா காத்திருக்கு. இந்த ஏப்ரல் பொறுத்த வரைக்கும் பகுதியாக மிதமானதுல இருந்து கனமழை மட்டும் இருக்கும். அடுத்து வரும் நாட்கள்ல கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் உள் மாவட்டத்துல வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகளில் மிதமானதிலிருந்து கனமழை வரும் நாட்கள் அதிகரிக்க போகுது. அதே மாதிரி தேனி, தென்காசி, நீலகிரி, கோயம்புத்தூர், கன்னியாகுமரி, விருதுநகருடைய மேற்கு பகுதி, திருநெல்வேலியினுடைய மேற்கு பகுதி, அதுக்கப்புறம் திண்டுக்கல் மாவட்டத்துல கொடைக்கானல்ல சம மழை காத்திருக்குங்க. இந்த கொடைக்கானல் பகுதியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்துடுறோம். திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள், மலை பகுதிகளில் ரொம்பவே தீவிரமான கனமழையும் காத்திருக்கு. அதனால திண்டுக்கல் மாவட்டத்துல கொடைக்கானல் போன்ற இடங்கள்ல மிக தீவிரமான மழை பொழிவுகள். இப்ப சொன்ன மாவட்டங்கள் எல்லாமே பெரும்பாலும் அடுத்து வரும் நாட்கள்ல மழை கிடைக்கும். சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா பகுதிக்கு லேசானதிலிருந்து மிதமான மழை தான். ரொம்ப வந்து மிக கனமழை, அதி கனமழை எல்லாம் எதுவும் இல்லை. லேசானதுலேருந்து மிதமான மழை வரைக்கும் ஒன்று மாலை நேரங்கள் அப்படின்னா இரவு நேரத்துல இனி வரும் நாட்கள்ல பகுதியாக சில இடத்துல மட்டும் எதிர்பார்க்கலாம். ஆனா மாவட்டம் முழுவதும் எப்போ வரும் அப்படின்னா தென்மேற்கு பருவமழை தொடங்கினதுக்கு அப்புறம் தாங்க இந்த கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டாவில் அதிகமா நம்ம மழை எதிர்பார்க்க முடியும். அதான் இப்ப ஏற்கனவே இப்ப சொன்னது போல வரக்கூடிய நாட்கள்ல வட தமிழக உள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் பரவலாக மிதமானதிலிருந்து கனமழை பெய்யும். ஆனா கடலோர மாவட்டங்களிலோ வெயிலுடைய தாக்கம் பொறுத்தவரை தொடர்ந்து அதிகரித்து காணப்படும். நிறைய இடங்கள்ல இப்ப சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட 40ல இருந்து 41 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அதிகபட்சமாக இருக்கும். பெரும்பாலான இடங்கள்ல சராசரியாக அந்த 37ல இருந்து 39 வரைக்கும் அதிகமா எதிர்பார்க்கலாம். ஓரிரு நாள்ல மட்டும் 40, 41ன்னு பதிவாகும். இன்னும் அடுத்த மாதம் கத்திரி வெயில்லாம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் 42 சாதாரணமா பதிவாகும். அதுதான் நம்ம தொடர்ந்து எச்சரிக்கை கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். இந்த வெயில் காலம் ரொம்ப கொடூரமா இருக்கும்னு. நமக்காவது பரவாயில்லைங்க வெயில். இன்னும் வட இந்தியாவில நீங்க போய் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு மோசமான வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் பதிவாயிட்டு இருக்கு. வடக்கு ஆந்திரா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா, சத்தீஸ்கர், பீகார், ஒரிசா, அதுக்கப்புறம் ராஜஸ்தான், குஜராத் போன்ற மாநிலங்கள்ல இதுவரை இல்லாத ரொம்ப மோசமான ஒரு வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் அங்க ரொம்ப தீவிரமா பதிவாயிட்டு இருக்கு. அங்க இருக்கக்கூடிய மக்கள் ரொம்பவே ஒரு புலம்பக்கூடிய இதை நம்ம தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுல வெப்ப அலை எச்சரிக்கை அதுதான் இப்போ நிறைய மாநிலங்கள்ல பெரிய பிரச்சனையாக இருக்கு. வெப்ப அலை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு வாரமாக வட இந்திய பகுதிகளில் ரொம்பவே தீவிரமடைந்து வருகிறது. தமிழ்நாட்டிலும் வெப்ப அலை பொறுத்த வரைக்கும் வீச ஆரம்பிச்சிருக்கு. ஆனா அங்க ஒப்பிடும்போது இங்க நமக்கு வந்து பரவாயில்லைங்க. ஆனா இந்த மழை பொறுத்த வரைக்கும் எப்போ வரப்போகுதுங்கிறதையும் சொல்லிடுறோம். ஏப்ரல் 16, 17க்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஏப்ரல் முடியும் தருவாயில, அதாவது ஏப்ரல் மாத இறுதியில பரவலாக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டத்துல உள் மாவட்டங்கள்ல, தென் மாவட்டங்கள்ல, மேற்கு தொடர்ச்சியிலன்னு சொல்லி நிறைய இடத்துல ஏப்ரல் இறுதிக்குள்ள, அதாவது ஏப்ரல் இறுதி நாட்கள்ல நமக்கு மழை வாய்ப்புகள் சற்று அதிகரிக்கக்கூடும். அது வரைக்கும் கொஞ்சம் மழை வாய்ப்பு ரொம்ப குறைவாக தான் இருக்கும். 4 மாவட்டம் 5 மாவட்டம் அவ்வளோதான் எதிர்பார்க்க முடியும். இதுக்கு நடுவுல ஏதாவது ஒரு புயல் வந்தா நல்லா இருக்குங்கன்னு சில பேர் கேட்டிருந்தீங்க. ஒரு பெரிய புயல் ஒன்று உருவாகி தமிழ்நாட்டுல கரையை கடக்கல்னா கூட பரவாயில்ல, தமிழ்நாட்டு கிட்ட வந்து அப்படியே எட்ட ஓடிச்சுன்னா கூட போதும், எங்க கடலோர மாவட்டத்துக்காவது மழை கிடைக்கும், அந்த மாதிரி ஏதாவது ஒரு வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஏற்கனவே இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் இந்த ஏப்ரல் முதல் வாரத்தில் நம்ம பார்த்தோம். ஒரு குறைந்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் வங்கக்கடல்ல உருவாகி அப்புறம் தமிழகத்தை கிட்ட நெருங்குற மாதிரி கொஞ்சமா நெருங்கி அதுக்கப்புறம் அப்படியே வழி விலகி அது கடலிலேயே கரைந்து போனதை பார்த்தோம். ஆனா இப்போ வலுவான ஒரு தாழ்வு பகுதி ஒன்று உருவாகுமானா தற்போதைக்கு எதுவும் இல்லை. கண்டிப்பா உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். ஆனா அது தமிழகத்தை ஒட்டி நகர்ந்தால் கூட நமக்கு ஓரளவுக்கு மழை கிடைக்கும். தமிழகத்தை விட்டு முழுமையா எந்த ஒரு தாழ்வு பகுதி விலகினாலும் சரி, வெயிலுடைய தாக்கத்தை அது அதிகப்படுத்தி தான் போகுமே தவிர மழை வாய்ப்புகள் அதிகமாக கொடுக்க போறது கிடையாது. பெரும்பாலும் இந்த மே மாதங்கள்ல எதனால அந்த வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப மோசமாக அதிகரிக்குது அப்படின்னா இந்த தாழ்வு பகுதியால தான். சாதாரணமா இருந்தா கூட நமக்கு 39 40 டிகிரி செல்சியஸ் இருக்குங்க. தேவையில்லாம இந்த தாழ்வு பகுதி உருவாகி அது எங்கேயோ ஒரு திசையில போய் நகர்ந்து போய் தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த ஈரப்பதத்தையும் உறிஞ்சி கொண்டு நமக்கு வெயிலுடைய தாக்கத்தையும் அதிகப்படுத்திட்டு போயிருது. அதனால வங்கக்கடல் பகுதிகளில் எந்த ஒரு தாழ்வு பகுதிகள் இந்த ஏப்ரல் மற்றும் மே மாதத்துல உருவானாலும் நேரடியாக தமிழகத்திற்கு கரையை கடக்காமல் தமிழகத்தை விட்டு விலகி செல்லும் அப்படிங்கிறது தான் நம்ம தொடர்ந்து உங்கள்கிட்ட சொல்றோம். பார்க்கலாம், வெயிலுடைய தாக்கம் இன்னும் நமக்கு மோசமாகிட்டு தான் இருக்கு. இனி வரும் நாட்கள்ல மழை தீவிரமாகும் போது உங்களுக்கு அறிவிக்கிறோம். நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.